இயேசு கிறிஸ்துவின் ஈடற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் சிலுவை தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சிலுவையும் தகுதியும் என்கிற தலைப்பின் கீழே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் கர்த்தருடைய பந்தி, நம்மை தகுதிப்படுத்தும் கர்த்தருடைய பந்தி, திருவிருந்து அல்லது இராப்போஜனம் என்கின்ற தலைப்பின் கீழே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் அதிகாரம் 11 வசனங்கள் 23 முதல் 26 வரை அடங்கியுள்ள வசனங்களை நாம் இன்றைக்கு தியானிக்கலாம். நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்திலாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். அல்லேலூயா. நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். இல்லை, உங்களுக்கு சொன்ன ஆலோசனைகளை, நான் உங்களுக்கு சொன்ன புத்திமதிகளை நான் எங்கிருந்து பெற்றுக்கொண்டேன்? உலக மனிதரிடத்திலிருந்து அல்ல, பெரிய ஞானிட்டிருந்து அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்டேன், கர்த்தரிடத்தில் நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி பவுலடிகளார் சொல்லுகிறார். ஸோ கர்த்தருடைய பந்தியை குறித்ததான ஒரு கரிசனை, ஒரு எண்ணம் இந்த பவுலடிகளாருக்கு ஒன்று கர்த்தருடைய சீஷர்கள் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும், இல்லது அவர் கர்த்தரிடத்திலே கற்றிருக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, கலாத்தியர் முதலாம் அதிகாரம் 11-12 வசனங்களை வாசிக்கும்போது, கலாத்தியர் அதிகாரம் 1 வசனங்கள் 11-12 சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷனுடைய யோசனையின்படியானதல்லவென்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன். என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷனுடைய யோசனையின்படி அல்ல. அவன் சொல்லி நான் செய்யலை. சில பேர் நம்ம சொல்லுவோம், அடிக்கடி கேட்குற ஒரு கேள்வி, யார் சொல்லி நீ செய்கிற? உனக்கு பின்னால் உட்காந்து யாரோ உன்னை இயக்குறாங்க, அதனால இதெல்லாம் பேசுகிற அப்படிம்போம்.
இல்லை நீ யார்கிட்ட கேட்டு வந்து பேசுகிற அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் இங்கே பவுல் சொல்கிறாரு, சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷருடைய யோசனையின்படியானது அல்லவென்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மனுஷனுடைய யோசனையாக நான் சொல்லலை. நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை. மனுஷன்றது நான் சில சுவிசேஷத்தை பெற்றுக்கொள்ளவில்லை, மனுஷனதை கற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு முகமுகமாய் பேசினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சவுலே சவுலே என்று பெயரிட்டு அழைத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை அழைத்து அறிந்திருக்கிறார். எனவே நான் யார்கிட்ட என்ன செய்யலை, பெற்றதும் இல்லை, நான் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார் என்று சொல்லி கலாத்திய திருச்சபைக்கு பவுலடிகளார் எழுதுகிறார். எனவேதான் இங்கே யாரும் குறிப்பிடாத ஒன்றை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த திருவிருந்தை குறித்து மிக தெளிவாக எழுதுகிறார். நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தான் காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து, காட்டி கொடுத்தது யாரு? அடுத்தவனா இல்லை, ஒன்றாய் உண்டு ஒன்றாய் உறங்கி ஒன்றாய் பயணித்து ஆண்டவருக்கு நம்பிக்கைக்குரியவனாக இருந்த ஒரு சீசனாலே காட்டி கொடுக்கப்பட்டார். காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இல்லை, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுவதை நாம் காணலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 26லிருந்து நான் வாசிக்கும்போது, மத்தேயு 26 வசனங்கள் 26லிருந்து, அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்றார். பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதை பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. இது என்ன செய்யுங்க? இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி, நம்ம பாவத்தை போக்கும்படியாக, நம்ம பாவத்தை நீக்கும்படியாக, நம்முடைய பாவத்தை கழுவும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தை கல்வாரி சிலுவையிலே சிந்தினார். அதை நினைவு கூறும்படியாக இந்த சாக்கிரமந்து கொடுக்கப்படுகிறது, இந்த திருவிருந்து கொடுக்கப்படுகிறது, இந்த ராப்போஜனம் திருச்சபைகளிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள்.
இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லை, பேதம் இல்லை. அனைவரும் நீங்கள் இதிலே பானம் பண்ணலாம். இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமாக இருக்கிறது. புது உடன்படிக்கை. கேட்டுக்கொடுக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, 1 கொரிந்தியர் 10 வசனம் 16, நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவுடைய ரத்தத்தின் ஐக்கியமாக இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தின் ஐக்கியமாக இருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறபடியால் அநேகரான நாமும் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாக இருக்கிறோம். அநேகரான நாம் ஆண்டவருடைய திருவிருந்திலே ஒன்றாக இணைக்கப்படுகிறோம். நம்மிடத்தில் அங்கே பேதம் இருக்கக்கூடாது. திருவிருந்துக்கு வரும்போது நம்மிடத்தில் உயர்வு தாழ்வு கருதக்கூடாது. எல்லாரும் ஆண்டவருடைய திருச்சமூகத்தில் ஒன்றாக இணைந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்கே கொரிந்திய திருச்சபைக்கு அதே பவுலடிகளார் அங்கே எழுதுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது மரணத்தின் மூலமாக நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய் தமது சரீரத்தையே பலியாக கொடுத்தார். எங்க? சிலுவையிலே ஜீவ பலியாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். தம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா. ஸோ இந்த உண்மையை நாம் என்ன செய்ய முடியாது, ஒருபோதும் மறுக்கவும் முடியாது, மறுக்கவும் கூடாது. நாம் கர்த்தருடைய பந்தியை திரும்ப திரும்ப ஆசரிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, எதற்காக நாம் ஒவ்வொரு திருச்சபையில் ஒரு விதமாக இருக்குது. சில திருச்சபைகளில் வந்து 1ஆம் தேதி காலையில் இருக்கும், ஃபஸ்ட்டு வீக்கு ஃபஸ்ட்டு சண்டே இருக்கும், தேர்டு சண்டே இருக்கும், ஃபிஃப்த்து சண்டே இருக்கும். சில திருச்சபைகளில் ஒவ்வொரு வாரம் வாரம் கொடுக்குறாங்க. இன்னும் சில திருச்சபைகளில் தினமும் கம்யூனியன் கொடுக்குறாங்க, தினமும் ராப்போஜனம் கொடுக்குறாங்க, தினமும் திருவிருந்து கொடுக்குறாங்க. ஸோ எதற்காக கொடுக்குறாங்க? நம் கர்த்தருடைய பந்தியை திரும்ப திரும்ப ஆசரிப்பதற்கு காரணம் என்ன? இயேசு நமக்காக அவர் பட்ட பாடுகளை நினைவு கூறும்படியாக, அவர் அடைந்த வேதனைகளை நினைவு கூறும்படியாக தம்முடைய சரீரத்தையே அவர் சிலுவையிலே பிற்கப்படும்படியாக கொடுத்தார். உடலுக்குள்ளே இருந்த ஒரு சொட்டு ரத்தமும் என்ன செய்து சிந்தப்படும்படியாக கொடுத்தார். தண்ணீரும் ரத்தமும் வெளியே வரும்படியாக அவர் என்ன செய்தார்? சிலுவையில் அடிக்கப்பட்டார். அதை நாம் நினைவு கூறும்படியாக, எனக்காக இப்படிப்பட்ட வேதனைகளை அனுபவிக்கிற ஆண்டவரே உமக்கு நான் நன்றி சொல்கிறேன் என்று சொல்லி அதை நினைவு கூறும்படியாக நாம் ஒவ்வொருவரும் திருச்சபைகளிலே நாம் திருவிருந்தை அனுசரிக்கிறோம், திருவிருந்திலே பங்கு கொள்ளுகிறோம். அல்லேலூயா.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆண்டவரை நாம் நினைவு கூற வேண்டும். எப்பொழுதெல்லாம் நாம் திருவிருந்தில் பங்கு கொள்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் நாம் ராபோஜனத்தில் ஐக்கியம் கொள்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் இயேசு கிறிஸ்து எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக ரத்தம் சிந்தினார் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நினைவு கூற வேண்டும். அவர் செய்த தியாகங்களை நினைவு கூற வேண்டும். ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, அதை நாம் மறந்துடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, பொது மொழிபெயர்ப்பில், இது உங்களுக்கான என் உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து, இந்த கிண்ணம் என் இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை, நீங்கள் இதிலிருந்து பருகும் போதெல்லாம் என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். எல்லாவற்றையும் என் நினைவாக, என் நினைவாக, என் நினைவாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நினைவாக நாம் செய்யும்படியாய், ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவ நமக்காக பாடுபட்டார் என்பதை நினைவு கூறும்படியாக நாம் இந்த ராப்போஜனத்தில் நாம் பங்கு பெற வேண்டும், பங்கு கொள்ள வேண்டும். சரியா? ஸோ சாதாரண அப்பம் அல்லது உணவு எப்படி நமது சரீரங்களுக்கு அவசியமோ அப்படியே ஆன்மீக வாழ்வுக்கு எது அவசியம்? திருவிருந்து அவசியம். ஆண்டவருடைய சரீரமோ ஆண்டவருடைய இரத்தமோ நமக்கு அவசியமாக இருக்கிறது. இயேசுவே நமது ஆவிக்குரிய அப்பமாக இருக்கிறார். அல்லேலூயா. யோவானுக்கு எழுதின சுவிசேஷம், யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும்போது, யோவான் 6:49 வாசிக்கும்போது, ஜீவ அப்பம் நானே. ஆண்டவரே சொல்கிறார், ஜீவ அப்பம் நானே. உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னா நிறைய கிடச்சிது. எப்போல்லாம் கேட்டாங்களோ ஆண்டவர் மன்னா கொடுத்தார், அதை புசித்தார்கள், ஆனால் அவர்கள் மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. வானத்திலிருந்து இறங்கிய அப்பம் இதுவே. நானே வானத்திலிருந்து இறங்கிய ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே. ஆண்டவர் சொன்னார். சொன்னதை சிலுவையிலே நிறைவேற்றினார். தம்முடைய மாம்சத்தை பிக்கப்படும்படியாய் ஆண்டவர் தன்னையே சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். அடுத்து சொல்கிறாரு, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை. அப்படின்னு அர்த்தம், ஜீவன் செத்து போச்சு, நடைப்பணமாக என்ன இருப்ப.
அதனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார், எனக்காக நொறுக்கப்பட்டார், எனக்காக வேதனைகளை சகித்தார், எனக்காக ரத்தம் சிந்தினார் என்பதை நினைவு கூறும்படியாக நீ என்ன செய்ய வேண்டும்? இதை ஆசரிக்க வேண்டும், இதை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். எப்பொழுது ஆண்டவர் இரண்டாம் வருகையில் வருகிறாரோ அப்பொழுது ஆண்டவர் தம்மோடு இருக்கும்படியாக தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் அழைத்து கொண்டு செல்லுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸோ நம்முடைய ஆவிக்குரிய அப்பமாக யார் இருக்கிறார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். என் மாம்சம் மெய்யான போஜனமாக இருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாக இருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். அப்போ நம்ம ஆண்டவர்களை நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஐக்கியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் திருவிருந்திலே பங்கு பெற வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ராப்போஜனத்திலே பங்கு பெற வேண்டும். அநேக திருச்சபையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயரோட கோவிச்சுக்கிட்டு திருவிருந்துக்கு போகாதவன் இருக்கிறான். இல்லை சபையில் கோஷ்டி பூசலை வச்சுக்கிட்டு திருவிருந்துக்கு போகாத ஆள் இருக்கிறான். இந்த ஆயரா இவர் கூட தான் திருவிருந்து வாங்க மாட்டேன். திருவிருந்து எதற்காக? ஆயருக்காக வாங்குகிறோம், திருவிருந்து கமிட்டிக்காக வாங்குகிறோம். எதற்காக திருவிருந்தில் பங்கு கொள்ளுகிறோம்? ஆண்டவர் எனக்காக மரித்தார், எனக்காக நொறுக்கப்பட்டார், எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக ரத்தம் சிந்தினார், எனக்காக தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார் என்பதை நினைவு கூறும்படியா. எனவே கேடுவன் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆண்டவருடைய ரா போஜனம் பரலோக ராஜ்யத்துக்கு நம்மை தகுதிப்படுத்துகிறது, நித்திய ஜீவனை பெறும்படியாக நம்மை தகுதிப்படுத்துகிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் பயத்தோடும் பக்தியோடும் ஆண்டவருடைய திருவிருந்திலே பங்கு கொள்ளுவோம். ஆசீர்வாதங்களை இம்மையிலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம், மறுமையிலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளைய தினத்திலே இதனுடைய தொடர்ச்சியை நாம் சிந்திப்போம். கிருபையில் ஆண்டவரே, கிருபையாக கொடுத்த வேலைகளை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அப்பா, ராபோஜனத்தின் அவசியத்தை குறித்து, அதை நினைவு கூற வேண்டிய தன்மைகளை குறித்து எங்களோடு நீ பேசி நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒவ்வொருவரையும் நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய திருவிருந்திலே நாங்கள் பயத்தோடும் பக்தியோடும் பங்கு கொள்ள கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. பரலோக ராஜ்யத்தில் பங்குள்ள மக்களாக நீங்களை தகுதிப்படுத்துவீராக. இது அவ்வாறு எங்களை நீ தகுதிப்படுத்துகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you all.